மன்னித்து விடுங்கள் உங்களை ஏமாற்றியவர்களை, ஆனால் மறந்தும் கூட நம்பிவிடாதீர்கள் மறுபடியும் அவர்களை. புரிந்தும் புரியாத மாதிரி இருப்பவர்களிடம் நீங்கள் தெரிந்தும் தெரியாத மாதிரி இருக்க பழகி கொள்ளுங்கள். உறவுகள் இரண்டு வகை. ஒன்று அன்பை தரும், மற்றொன்று அனுபவத்தை தரும். அன்பை தரும் உறவை மனதில் வை, அனுபவத்தை தரும் உறவை நினைவில் வை. நாம் பேசிய ஆயிரம் வார்த்தைகளில் அவர்களுக்கு தேவையான ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் வைத்து கொண்டு சண்டை போடும் திறமை பெண்களுக்கு மட்டுமே உண்டு. எப்பொழுதும் அச்சத்தில் இருப்பதை விட ஆபத்தை ஒரு முறை எதிர்கொள்வதே மேல். மதி கொண்டு முயற்சித்தால் விதி என்று எதுவும் இல்லை இங்கு. கோபம் என்பது பிறர் செய்யும் தவறுக்கு உனக்கு நீயே கொடுத்து கொள்ளும் தண்டனை. நமக்கு முக்கியத்துவம் இல்லை என்ற பட்சத்தில் முடிந்தவரை முகம் காட்டாமல் இருப்பது நல்லது. வெற்றிக்கும் தோல்விக்கும் சிறு வித்தியாசம்தான். கடமையை செய்தால் வெற்றி, கடமைக்கு செய்தால் தோல்வி. ஒரு பெரிய வேலையை அரைகுறையாக செய்து முடிப்பதை விட ஒரு சிறிய வேலையை நன்றாக செய்து முடிப்பது சிறந்தது. தோல்வியிடம் வழி கேட்டு தான் வந்து சேர முடியும் வெற்றியின் வாசற்படிக்கு. கோபம் எல்லோருக்கும் திமிராகத்தான் தெரியும், ஆனால் யாருக்கும் தெரிவதில்லை அது வேதனையின் வெளிப்பாடு என்று. கோபம் வரும்போது வாயை மூடிக்கொள், குழப்பம் வரும்போது கண்களை மூடிக்கொள், தோல்வி வரும்போது காதுகளை மூடிக்கொள், வெற்றி வரும்போது மனதை மூடிக்கொள். எந்த ஒரு மனிதனும் தன்னை ஒரு முறை ஏமாற்றிய இடத்திற்கு மீண்டும் போக மாட்டான். ஆனால் இன்னும் பல மனிதர்கள் தங்கள் மாமியார் வீட்டுக்கு செல்கின்றனர். பெண்ணின் அழகு முகத்தில் இல்லை, அவள் காட்டும் அன்பிலும் நடத்தையிலும் உள்ளது. ஆணின் அழகு பணத்தில் இல்லை, அவன் பெண்ணுக்கு தரும் மரியாதையில் உள்ளது. பயன்படுத்தி கொள்ள தெரியாத நிமிடங்களை தான் நேரமே சரியில்லை என நாம் சலித்து கொள்கிறோம். தேவைகளுக்கான தேடலும் மாற்றத்திற்கான முயற்சியும் வாழ்க்கைக்கான யுக்தியும் உன்னால் மட்டுமே உருவாக்க முடியும். தெளிவும் நம்பிக்கையும் இருந்தால் போதும். உரிமை இல்லாத உறவும் உண்மை இல்லாத அன்பும் நேர்மை இல்லாத நட்பும் நம்பிக்கை இல்லாத வாழ்க்கையும் என்றும் நிரந்தரம் இல்லை. இருள் நிரந்தரம் இல்லை. ஒவ்வொரு இருளையும் காலம் வெளிச்சமாக்குவது போல் ஒவ்வொரு துன்பத்தையும் காலம் இன்பம் ஆக்கும். உலகில் மிக மகிழ்ச்சியான விஷயம் ஒருவரின் சிரிப்பு. அதைவிட சிறந்த விஷயம் அவருடைய சிரிப்பிற்கு நீங்கள் காரணமாக இருப்பது. குழந்தை இல்லாத தாயின் ஏக்கத்தை விட தாய் இல்லாத குழந்தையின் ஏக்கம் கொடுமையானது.
நீ ஒருவரின் வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்த அறிவோ அழகோ பணமோ தேவையில்லை, அக்கறை இருந்தால் போதும். பணத்தின் தத்துவம்: வாழ்வதற்கு செலவு மிக குறைவு, அடுத்தவனைப் போல வாழ்வதற்கு தான் செலவு மிக அதிகம். இந்த உலகம் உன்னை தூக்கி வைத்து ஆடுவதையும் தூக்கி எறிந்து வீசுவதையும் நிர்ணயிப்பது உன் குணமல்ல, நீ வைத்திருக்கும் பணம். பாசத்துக்கும் தொல்லைக்கும் வித்தியாசம் தெரியாதவர்களிடம் நம் பாசத்தை காட்டினால் அவர்களுக்கு அது குப்பைக்கு சமமாக தான் தெரியும். பணம் இருந்தால் மாமன் மச்சான் என்ற சொல் எளிதாகும். பணம் இல்லை அண்ணன் தம்பி என்ற சொல் கூட அரிதாகும். பணம் இல்லை எளிதாக விஷயம் கூட அரிதாகும். பணம் இருந்தால் அரிதான விஷயம் கூட எளிதாகும். தன்னம்பிக்கை. தூற்றுவோர் துணை நிற்க போவதில்லை, வாழ்த்துவோர் வழி சொல்ல போவதில்லை. கஷ்டமோ நஷ்டமோ வாழ்வோ சாவோ தனித்து நின்றாலும் துணிந்து போராடு, வெற்றி நிச்சயம். முயல்பவனுக்கு தட்டி கொடு, இயலாதவனுக்கு விட்டு கொடு, கேட்பவனுக்கு சொல்லிக் கொடு, வாழ்வில் விழுந்தவனை தூக்கிவிடு. உலகின் பார்வையில் கருவாடு உண்பவனை விட மீனை உண்பவன் தான் வசதி படைத்தவன். ஆனால் மீனை விட கருவாடு தான் விலை உயர்ந்தது. மதிப்பு என்பது ஒருவனின் கையில் இருக்கும் பணத்திற்காக இருக்கக்கூடாது, அவனிடம் இருக்கும் குணத்திற்காகத்தான் இருக்க வேண்டும். வாழ்க்கை நேர்மையாக உள்ளவர்களை அழ வைக்கிறது, நேரத்திற்கு ஏற்ப மாற்றி பேசுபவனை வாழ வைக்கிறது.